வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம்.
தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் கட்சியின் சீரமைப்புகள் விரைவுபடுத்தப்படும். விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவன் தகவல். கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறப்பு. உற்சாகத்துடன் பள்ளிக்கு வந்த மாணவர்கள். தென்னிந்திய அளவிலான டென்னிஸ் போட்டி பரிசளிப்பு விழா. தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் பரிசுகளை வழங்கினார்.
இனி விரிவான செய்திகள். காங்கிரஸ் கட்சி எஸ்சி எஸ்டி பிரிவு தலைவர் ஜெயபால் பிறந்த நாளை முன்னிட்டு அரியாங்குப்பம் பகுதியில் ஆதரவற்ற இல்லத்தில் காங்கிரஸ் கட்சி சார்பாக உணவு வழங்கப்பட்டது.
காங்கிரஸ் கட்சி எஸ்சி எஸ்டி பிரிவு மாநில தலைவர் ஜெயபால் பிறந்த நாளை முன்னிட்டு முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கம், காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவரும் லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான வைத்தியநாதன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் ஆகியோர் நேரில் சென்று பூங்கொத்து கொடுத்து சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். தொடர்ந்து அரியாங்குப்பம் பகுதியில் உள்ள ஆதரவற்ற இல்லத்தில் மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியின் எஸ்சி எஸ்டி பிரிவு மாநில நிர்வாகிகள், தொகுதி காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
எங்கள் பரம்பரை தெய்வமே இறைவா, இதோ இந்த மதிய வேளைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். இந்த மதிய நேரத்திலே எங்கள் அனைவரையும் ஒரு குடும்பமாக அழைத்தமைக்காக நன்றி செலுத்துகின்றோம். சிறப்பாக இன்றைய தினம் பிறந்தநாள் விழாவான அருளையும் ஆசிரியையும் நீர் அவருக்கு கொடுத்து காத்து வழிநடத்தும்படியாக, அவருடைய உடன் பயணிக்கின்ற ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிக்கும்படியாக, அவர்கள் ஒவ்வொரு.
முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமியின் பிறந்த நாளை முன்னிட்டு மாநில செயலாளர் குமரன் ஏற்பாட்டில் ராஜ்பவன் தொகுதி பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது.
முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமியின் பிறந்த நாளை முன்னிட்டு மாநில செயலாளர் குமரன் ஏற்பாட்டில் ராஜ்பவன் தொகுதி பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. பயனாளிகளுக்கு நான்கு சக்கர தள்ளுவண்டி, இளைஞர்களுக்கு கிரிக்கெட் பேட், கேரம் போர்டு, சாலையோர வியாபாரிகளுக்கு நிழற்குடை ஐம்பதிற்கும் மேற்பட்டோருக்கு வழங்கப்பட்டது. இதில் பொதுச் செயலாளர் மருதுபாண்டியன், செயலாளர் ராஜாராம், பிரதீஷ் மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகள் சார்லஸ், ஜெரால்ட், செந்தில், சித்தானந்தன், முன்னாள் கவுன்சிலர் ராஜலட்சுமி, அலாரம் முரளி, மனோகர், மோகனசுந்தரம், தமிழ்ச்செல்வன், வசந்த் ஆகியோர் கலந்து கொண்டு திரு நாராயணசாமி அவர்களுக்கு சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவித்தனர்.
முத்த உள்ள வா முத்த வண்டியா.
ஓகேண்ணா.
அட வா முத்த உள்ள.
அப்படி பாரு.
அண்ணா அப்படியே பாருங்கண்ணா.
நான் செஞ்சாலும் நம்மள தெரிய போறது கிடையாது. எதுக்கு அந்த இடத்துல நீ?
அண்ணா குமார் அண்ணா கொஞ்சம் பக்கத்தில் போயிடுங்கண்ணா.
ஆமா.
ஆ, அப்ப அடுத்த ஞாயிற்றுக்கிழமை பாஞ்சாம் தேதி தான்
ஆமா, திருவிழா.
ஓகே, அடுத்தது சொல்லு, அடுத்து கொடுக்க சொல்லு. ஓகேண்ணா. ஓகே.
புதுவை மண்ணாடிப்பட்டு கொம்யூன் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மதகடிப்பட்டு கிராமத்தில் ஒரு முனை மின் பாதையை மும்முனை மின் பாதையாக மாற்றவும், சேதமடைந்த மின் கம்பங்களை மாற்றவும், எல்டி மின் பாதையை வலுவூட்டும் பணிக்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார்.
புதுவை மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மதகடிப்பட்டு கிராமத்தில் உள்ள காமராஜ் நகர், புது காலனி, பழைய காலனி, குளத்துமேட்டு தெரு பகுதிகளில் கடும் குறைந்த அழுத்த மின் குறைபாடு நிலவி வந்த நிலையில் மின் நுகர்வோர்கள் மின் உபகரணங்களை பயன்படுத்த முடியாமல் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகினர். இப்பிரச்சனையை திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கவனத்திற்கு கொண்டு சென்றனர். உடனடியாக அந்த பகுதிக்கு சென்று கள ஆய்வு செய்து அப்பகுதியில் செல்லும் எல்டி ஒருமுனை மின்பாதையை மும்முனை மின்பாதையாக மாற்றவும், சேதமடைந்த மின் கம்பங்களை மாற்றவும், எல்டி மின்பாதையை வலுவூட்டவும் மின்துறை அதிகாரிகளுக்கு கடிதம் எழுதினார். இதன் அடிப்படையில் ஒன்பது லட்சத்து பனிரெண்டாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் திட்ட வரைவு தயாரிக்கப்பட்டு அட்டவணை இனத்தவர் சிறப்பு கூறு மேம்பாட்டு நிதியின் கீழ் அரசு அனுமதிக்கு அனுப்பப்பட்டது. தற்போது அரசு அனுமதி கிடைக்கப்பெற்ற நிலையில் இதற்கான தொடக்க விழா நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மின்துறை உதவி பொறியாளர் பன்னீர்செல்வம், இளநிலை பொறியாளர் பழனிவேல் மற்றும் மின் பிரிவு ஊழியர்கள், ஊர் முக்கிய பிரமுகர்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள், பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இதன் மூலம் இருநூற்று ஐம்பது குடும்பங்கள் பயன்பெறுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
நாராயண பெருமாளே ஆதித்யாய விதிவா நமக. மீண்டும் திருநாராயண பெருமாளே ஆதித்யாய விதிவா நமக. திருநாராயண பெருமாளே ஆதித்யாய விதிவா நமக.
வில்லியனூர் பங்கு ஒதியம்பட்டு கொம்பாக்கம் புனித ஜெயராகினி அன்னை ஆலய ஆண்டு திருவிழாவின் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது.
வில்லியனூர் பங்கு ஒதியம்பட்டு கொம்பாக்கம் புனித ஜெயராகினி அன்னை ஆலய ஆண்டு திருவிழாவின் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இந்த திருப்பலியை அருட்தந்தை ஜெயபாலன் நிறைவேற்றினார். திருவிழாவிற்கு பங்கு தந்தை ஆல்பர்ட் அடிகளார் தலைமை தாங்கினார். மாலை நடைபெற்ற பெரிய தேர்பவனியில் புனித ஜெயராகினி மாதா உருவம் பதித்த சொரூபம் தாங்கிய தேர்பவனியை பங்கு தந்தை புனிதப்படுத்திய பின்பு புதுச்சேரி சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் வில்லியனூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா தேர்பவனியின் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு தேர்பவனியை துவக்கி வைத்தார். இந்த தேர்பவனியில் மத நல்லிணக்கத்தை போற்றும் வகையிலும் மற்றும் சகோதரத்துவத்தை வளர்க்கும் விதத்திலும் அனைவருக்கும் பொன்னாடைகள் போற்றி திருவிழா வாழ்த்துக்கள் பரிமாறிக்கொள்ளப்பட்டது. விழா ஏற்பாடுகளை ஒதியம்பட்டு கொம்பாக்கம் கிராம கிறிஸ்துவ பஞ்சாயத்து தலைவர் அதோனிஸ் நாட்டாமை எட்மண்ட், செயலாளர் ரோஜிநாதன், பொருளாளர் மற்றும் துணைத் தலைவர் ரெமோன் எலியாஸ், உபதேசியார் ராக் லியோதே மற்றும் இளைஞர்கள், பாடல் குழுவினர்கள், பக்த சபையினர் ஆகியோர் செய்திருந்தனர்.
ஐயா கொஞ்சம் வழி விடுங்க.
எதிர்கட்சி தலைவர் ஆர் சிவா அவர்களுக்கு அவருடைய ஊர் மக்கள் சார்பாக.
முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமியின் பிறந்த நாளை முன்னிட்டு காங்கிரஸ் கட்சி மாநில நிர்வாகிகள் நேரில் சந்தித்து பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவித்தனர்.
முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமியின் பிறந்த நாளை முன்னிட்டு காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் மாநிலம் முழுவதும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடினர். அதன் ஒரு பகுதியாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமியை சந்தித்து பூங்கொத்து கொடுத்து சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் ஐ என் டி யூ சி மாநில தலைவர் பாலாஜி தலைமையில் ஐ என் டி யூ சி நிர்வாகிகள் நூற்றிற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு முன்னாள் முதலமைச்சருக்கு வாழ்த்து தெரிவித்தனர். அதேபோல் திருபுவனை தொகுதி காங்கிரஸ் கட்சி சார்பாக மாநில பொதுச் செயலாளர் தனுசு தலைமையில் திருபுவனை தொகுதி நிர்வாகிகள் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர். அதேபோல் காங்கிரஸ் கட்சி மாநில பொதுச் செயலாளர் நந்தா கலைவாணன் தலைமையில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் முன்னாள் முதலமைச்சரை சந்தித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
ஸ்ரீ கடம்பாடி பாலமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற சடல் உற்சவ திருவிழாவில் சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரம் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார்.
புதுச்சேரி லாஸ்பேட்டை நாவர்குளம் பகுதியில் அமைந்துள்ள கடம்பாடி பாலமுத்து மாரியம்மன் ஆலய செடல் உற்சவம் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வான செடல் உற்சவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் புதுச்சேரி மட்டுமின்றி சுற்றியுள்ள தமிழக பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு நேர்த்திக்கடன் செலுத்தினர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரம் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். அதனைத் தொடர்ந்து சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பாஜக தொகுதி தலைவர் அசோக் செய்திருந்தார். இதில் பாஜக பிரமுகர்கள், கோவில் நிர்வாகத்தினர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
வெற்றியை தாரக மந்திரமாக கொண்டு இன்றைய மாணவர்களை நாளைய வல்லுநர்களாக உருவாக்கி கொண்டிருக்கும் சௌமியா பாராமெடிக்கல் இன்ஸ்டிடியூட் மருத்துவம் சார்ந்த வேலைவாய்ப்பு கல்விகள். NEET repeated courses for all batches. Admissions going on. Degree courses B S c Medical Laboratory Technology, B S c Dialysis Technology, B S c Optometry Technology, B S c Radiology Medical Imaging Technology, B S c Operation Theatre Technology. Diploma courses lateral entry மூலம் direct second year. Uniform, record, lab coat முற்றிலும் இலவசம். படிக்கும் போதே பகுதி நேர வேலை வாய்ப்புக்கு உத்தரவாதம். நூறு சதவீதம் அரசு தர சான்றிதழ் வழங்கப்படும். டிப்ளமோ கோர்சஸ் ஃபீஸ் ரூபாய் பத்தாயிரம் மட்டுமே. தவணை முறையிலும் கட்டணத்தை செலுத்தலாம். புதுவையில் ஊதியத்துடன் பயிற்சி தரும் ஒரே கல்வி நிறுவனம்.
நமது சௌமியா பாராமெடிக்கல் இன்ஸ்டிடியூட், நம்பர் ஏழு, Koodapakkam main road, Villianur bypass, Puducherry. For contact eight double two zero nine three one eight four six.
நீ மட்டும் ஏன்டா சோகமா இருக்க?
எனக்கு நாளைக்கு மேக்ஸ் எக்ஸாம் இருக்கு. அதை நினைச்சா ரொம்ப பயமா இருக்கு.
எனக்குலாம் எக்ஸாம் பத்தி பயமே இல்லை, ஏன்னா நான் அபாக்கஸ் ஸ்டூடெண்ட்.
நானும் அபாக்கஸ் ஸ்டூடெண்ட் தான். நீ எங்க படிக்கிற?
நம்ம சுபிக்ஷம் அபாக்கஸ் சிலபஸ்ல தான் ஸ்கூலிங், ஹையர் ஸ்டடீஸ் எல்லா விஷயத்தையுமே நல்லாவே கிளியர் பண்றாங்க. சுபிக்ஷம் அபாக்கஸ்ல படிச்ச நிறைய அண்ணா அக்கா நீட், ஜேஇஇ, கேட் அது மாதிரியான காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லாம் கிளியர் பண்ணி இப்போ ஹையர் பிளேஸ்மெண்ட்ஸ்ல இருக்காங்க.
நீயும் சுபிக்ஷம் அபாக்கஸ்ல போய் ஜாயின் பண்ணலாம். படிப்பு மட்டும் இல்லாம எக்ஸாம் ஃபியரும் இருக்காது, அதே சமயத்துல நீ கான்ஃபிடென்ட்டாகவும் இருக்கலாம்.
இப்போ நானே இன்னைக்கு போய் சேர்ந்துடுறேன்.
உங்க குழந்தைங்க எஜுகேஷன்ல டிஸ்ட்ராக்ட் ஆகுறாங்களா? அப்போ இன்று இணைந்திடுங்கள் சுபிக்ஷம் அபாக்கஸ். இங்க உங்க குழந்தைகளோட listening, memory, concentration, visual skill, numerical skill, confidence லெவல்னு இப்ப இருக்கிறத விட ஆறு மடங்கு பெட்டர் பண்ணி காமிக்கிறாங்க.
இப்போ எனக்கு மேக்ஸ்னா பயம் இல்லை, எக்ஸாம்னாலும் பயம் இல்லை. நீங்க தான் என்னோட வழிகாட்டி.
நம்ம எல்லாருக்கும் வழிகாட்டி
நம்ம சுபிக்ஷம் அபாக்கஸ்.
செய்திகள் தொடர்கின்றன. புதுச்சேரியில் திருமாவளவன் செய்தியாளர்களை சந்தித்தார்.
புதுச்சேரியில் செய்தியாளர்களை சந்தித்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன், பாராளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார் அவர்களின் மூத்த சகோதரர் தொண்ணூத்தி இரண்டாவது வயதில் இயற்கை எய்தியுள்ளார். ஆசிரியராக பணியாற்றியவர், அரசியலில் ஈடுபாடு உள்ளவர். அவரை இழந்து வாடுகிற அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதலை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழகத்தில் தங்கியுள்ள இலங்கை அகதிகள் இந்திய அரசின் அனுமதியோடு தாயகம் திரும்பி வருகின்றனர். இங்கிருந்து பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் தாயகம் திரும்பிய நிலையில் அங்குள்ள அதிகாரிகள் அவர்களை கைது செய்து வருகின்றனர். இது மிகுந்த அதிர்ச்சியை அளிக்கிறது. இவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வது இந்திய அரசின் கடமையாக உள்ளது. இந்திய அரசு உடனடியாக தலையிட வேண்டும். தமிழகம் மற்றும் பிற மாநிலங்களிலிருந்து சொந்த மண்ணுக்கு செல்லும் மக்கள் அவரது இல்லத்திற்கு செல்வதை இந்திய அரசு மற்றும் தமிழக அரசு உறுதி செய்ய வேண்டுமென விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது. நீண்ட இடைவெளிக்கு பிறகு திமுகவின் பொதுக்குழு மதுரையில் கூடியுள்ளது. இது அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. கடந்த நான்கு ஆண்டுகளில் அனைத்து தரப்பினரின் நன்மதிப்பை பெறக்கூடிய வகையில் பல்வேறு புதிய திட்டங்களை அமல்படுத்தி நடைமுறைப்படுத்தியுள்ளனர். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் தமிழ்நாடு மக்களின் பேராதரவோடு அவரது தலைமையில் இயங்கும் மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணி மாபெரும் வெற்றியை பெறும் என நம்பிக்கை உள்ளது. பாமக உட்கட்சி விவகாரம், அது பற்றி கருத்து சொல்ல எதுவும் இல்லை. விடுதலை சிறுத்தைகளோடு அவர்கள் எந்தவிதமான போட்டியும் இல்லை. அதனால் வெற்றி தோல்வி பேச்சுக்கு இடமில்லை.
அவர்கள் களமும் வேறு, எங்கள் களமும் வேறு. பாட்டாளி மக்கள் கட்சியை நாங்கள் ஒருபோதும் போட்டியாக நினைக்கவில்லை. நடிகர் கமலஹாசனுக்கு கொடுத்த வாக்கின்படி தமிழக முதலமைச்சர் அவருக்கென்று ஒரு இடத்தை ஒதுக்கி தந்துள்ளார். இது மதசார்பற்ற கூட்டணிக்கு ஒரு நம்பகத்தன்மைக்கான அடையாளம். ஆனால் அதிமுக அவ்வாறு ஒரு வாக்குறுதியை கொடுத்திருப்பதாக தேமுதிகவினர் தெரிவித்துள்ளனர். அந்த வாக்குறுதியை காப்பாற்றவில்லை. அவர்களுக்கு ஒதுக்க வேண்டிய இடத்தை ஒதுக்கவில்லை. இது அதிர்ச்சி தரக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கிறது. தமிழ்நாடு மக்கள் அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கின்றனர். சீர்தூக்கி பார்ப்பார்கள். கல்வியாளர் அணி என்று ஒரு புதிய அணியை தொடங்கி உள்ளனர். கல்வியை மென்மேலும் மேம்படுத்துவதற்கு இந்திய அளவில் ஓர் உயர்ந்த இடத்தில் கொண்டு சேர்ப்பதற்கு திமுகவினர் சிறப்பு கவனம் செலுத்த திட்டமிட்டுள்ளதை உணர முடிகிறது. இதனை பாராட்டுகிறோம், வரவேற்கிறோம் என்றார். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் கட்சியின் சீரமைப்புகள் விரைவுபடுத்தப்படும் எனவும் திருமாவளவன் தெரிவித்தார்.
காலமாகியிருக்கிறார். அவர் புதுச்சேரியில் ஆசிரியராக பணியாற்றியவர், அரசியல் ஆர்வமுள்ளவர். புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார் ஆகியோரின் சிந்தனைகளில் ஈடுபாடு உள்ளவர். அவருடைய மறைவு மிகுந்த துயரத்தை அளிக்கிறது. அவரை இழந்து வாடுகிற தோழர் ரவிக்குமார் உள்ளிட்ட குடும்பத்தினருக்கு எமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக்
காரைக்காலில் கோடை விடுமுறை முடிந்து அனைத்து பள்ளிகளும் திறக்கப்பட்ட நிலையில் உற்சாகத்துடன் பள்ளிக்கு வந்த மாணவர்களை பள்ளி ஆசிரியர்கள் வரவேற்றனர்.
புதுச்சேரி யூனியன் பிரதேசம் முழுவதும் சிபிஎஸ்இ பாடத்திட்டம் அமல்படுத்திய நிலையில் முழு ஆண்டு தேர்வு முடிந்து பள்ளிகள் திறந்து நடைபெற்று வந்த நிலையில் கத்திரி வெயிலின் தாக்கம் காரணமாக பெற்றோர்களின் கோரிக்கையை ஏற்று புதுச்சேரி அரசு ஒரு மாதம் விடுமுறை அறிவித்தது. கோடை விடுமுறை முடிந்து இன்று அனைத்து பள்ளிகளும் திறக்கப்படும் என புதுச்சேரி அரசு அறிவித்திருந்தது. அதன்படி காரைக்கால் மாவட்டத்தில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள், தனியார் பள்ளிகள் திறக்கப்பட்டன. விடுமுறை முடிந்து பள்ளிக்கு வருவதால் மாணவர்கள் மிகுந்த உற்சாகத்துடன் பள்ளிகளுக்கு வந்தனர். வடமரைக்காடு அரசு ஆரம்ப பள்ளியில் மாணவர்கள் ஆர்வத்துடன் வந்தனர். துவக்க நாளை முன்னிட்டு பள்ளியில் நடைபெற்ற நிகழ்வில் பள்ளி தலைமை ஆசிரியர் சந்தானம் முன்னிலையில் பள்ளி மாணவர்கள் அணிவகுத்து நிற்க தமிழ்தாய் வாழ்த்து பாடி, தேசிய கொடி ஏற்றி கொடி வாழ்த்து பாடல் பாடி, திருக்குறள், பொது அறிவு, பொன்மொழிகள் கூறி அசத்தினர். கோவில்பத்து தந்தை பெரியார் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு தேர்வாகி பதினோராம் வகுப்பில் சேர்ந்த மாணவர்களுக்கு பள்ளி ஆசிரியர்கள் அறிவுரைகள் வழங்கி ஒவ்வொரு பிரிவு மாணவர்கள் அவர்களது வகுப்புகளுக்கு செல்ல அறிவுறுத்தினர். அப்பொழுது புள்ளிங்கோ ஸ்டைலில் முடி வெட்டி சீருடையின்றி கலர் டிரஸில் வந்த மாணவனுக்கு பள்ளி ஆசிரியர் தனியாக அழைத்து கவனித்தது மற்ற மாணவர்களுக்கு ஓர் பாடமாய் அமைந்தது. பச்சூர் பகுதியில் அமைந்துள்ள அரசு ஆரம்ப பள்ளி காலை ஒன்பது மணிக்கு பூட்டிய நிலையில் காணப்பட்டதை தொடர்ந்து அடுத்த சில வினாடிகளில் பள்ளி ஊழியர் வேகமாய் கதவை திறந்த போது இரு மாணவர்கள் தயாராய் உள்ளே சென்று தங்கள் வகுப்பில் சென்று அமர்ந்தனர். ஒன்பது மணிக்கு முன்னதாக வந்து பள்ளியை தயார் நிலையில் வைத்து மாணவர்களை வரவேற்க வேண்டிய ஆசிரியர்கள் வராமல் மாணவர்கள் முன்பாக வந்து ஆசிரியர்களுக்காக காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. இதுபோல் திருநள்ளாறு பகுதியில் உள்ள அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி, அரசு நடுநிலைப் பள்ளி மாணவர்கள் ஆர்வமாய் பள்ளிக்கு வந்தனர்.
புதுச்சேரியில் நடைபெற்ற தென்னிந்திய அளவிலான டென்னிஸ் போட்டி பரிசளிப்பு விழாவில் தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார்.
புதுச்சேரியில் தென்னிந்திய அளவிலான டென்னிஸ் போட்டி பரிசளிப்பு விழா கிழக்கு கடற்கரை சாலையில் அமைந்துள்ள விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. மூன்று நாட்களாக நடைபெற்ற விளையாட்டுப் போட்டியின் பரிசளிப்பு விழாவில் தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். இதில் தனி பிரிவு குழுவாக வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். இந்த விளையாட்டுப் போட்டியில் புதுச்சேரி, ஆந்திரா, கேரளா, தெலுங்கானா மாநிலங்களைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது மாவட்ட விளையாட்டு வீரர்கள் பங்கேற்றனர். தொடர்ந்து அவர் விளையாட்டு வீரர்களிடம் உரையாற்றுகையில், கடந்த முப்பதாம் தேதி பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு முதல் மதிப்பெண் பெற்ற மாணவர்களை ஊக்கப்படுத்தும் வகையில் பரிசளிப்பு விழா நடைபெற்றது. சுமார் எட்டு மணி நேரம் ஒரு தலைவர் நின்று கொண்டே பரிசுகளை தருபவர் தலைவர் தளபதி என்று புகழாரம் சூட்டினார். நேரம் ஒழுக்கம் உள்ள விளையாட்டு வீரர்களை பாராட்ட இங்கு வந்துள்ளேன் என தெரிவித்த அவர் செய்தியாளர்களை சந்திக்க மறுத்துவிட்டார்.
அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட மூன்று கோவில்களுக்கு திருப்பணி விழாவிற்காக ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாயை அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் நன்கொடையாக வழங்கினார்.
புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதியில் அதிமுக மாநில கழக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு உதவிகளையும் மாணவ மாணவிகளுக்கு பல்வேறு உதவிகளையும் வழங்கி வருகிறார்.
அந்த வகையில் முருகப்பாக்கம் முத்துமாரியம்மன் கோவில் திருப்பணிக்காகவும், காக்காயன் தோப்பு மாரியம்மன் கோவில் திருப்பணிக்காகவும் மற்றும் அரியாங்குப்பம் செடிலாடும் செங்கழு நீரம்மன் கோவில் திருப்பணிக்காகவும் என மூன்று கோவில்களுக்கும் ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் நன்கொடையாக அந்தந்த கோவில் நிர்வாகத்தினரிடம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் தொகுதி கழக செயலாளர் ராஜா உடனிருந்தார். அதிமுக அவைத்தலைவர் ராஜேந்திரன், அம்மா பேரவை இணை செயலாளர் ஜீவா, தொகுதி துணை செயலாளர் சிவா, வார்டு கழக செயலாளர்கள் ஜெயக்குமார், அப்பு, பாலாஜி, மாவட்ட பிரதிநிதி குமரன் மற்றும் காத்தவராயன், ஆறுமுகம், காண்டிபன், ஜோதி, விஸ்வா என கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
நான் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஃபோட்டோவும் எடுக்கிறேன், வீடியோ எடுக்கிறேன். வெயிட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணுங்கள். இல்லைன்னா பரத்தை நான் சும்மா விட்டுருவாரா? ஓகே. நான் ஒரு நிமிஷம்ண்ணா, ஒரு நிமிஷம்ண்ணா, திரும்புண்ணா, உடம்பு திரும்புண்ணா. எடுத்துக்கிறேன், வெயிட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணுங்கள்.
கலாம் வாகன ஓட்டுநர்கள் முன்னேற்ற தொழிலாளர் சங்கம் சார்பில் முப்பெரும் விழா நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் கலாம் வாகன ஓட்டுநர்கள் முன்னேற்ற தொழிலாளர் சங்கம் சார்பாக முப்பெரும் விழா நடைபெற்றது. இதில் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா, விபத்து காப்பீட்டு திட்டம், உறுப்பினர் அட்டை வழங்குதல் உள்ளிட்ட முப்பெரும் விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் சசிபாலன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி சிறப்பித்தார். கலாம் வாகன ஓட்டுநர்கள் முன்னேற்ற தொழிலாளர் சங்க நிறுவன தலைவர் விநாயகமூர்த்தி முன்னிலை வகித்தார். இதில் சிறப்பு விருந்தினர்களாக Karnataka commercial tax association Sivaji Rao, Gudalur state secretary Mubarak, Ooty state secretary Arokkiyanathan ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக ஈரோடு செல்வம், வேலு, சத்யராஜ், வேல்முருகன், வினோத், உத்தமன், முருகசாமி ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். சங்க நிர்வாகிகள் சரவணன், பாலசுப்ரமணியன், சங்கர், ஜீவகன், பொன்னிக்கண்ணன், வீரமுத்து, தேவநாதன், பாஷா, பாபு, மணிகண்டன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் செயற்குழு உறுப்பினர்கள், சங்க தொகுதி நிர்வாகிகள் உட்பட தமிழ்நாடு, புதுச்சேரி அனைத்து ஓட்டுநர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பினர் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கலாம் வாகன ஓட்டுநர்கள் முன்னேற்ற தொழிலாளர் சங்கத்தினர் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
அடுத்தபடியாக பி மணிகண்டன், மணி, புதுச்சேரி துணைத் தலைவர்.
உழவர்கரை தொகுதி பாவாணர் நகரில் புதுச்சேரி குடிசை மாற்று வாரியத்தின் மூலம் கட்டப்பட்டுள்ள அடுக்குமாடி குடியிருப்புகளில் கழிப்பறை மற்றும் மின்சார அறை கட்டும் பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார்.
உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட பாவாணர் நகர் பூமியான்பேட் பகுதியில் புதுச்சேரி குடிசை மாற்று வாரியத்தின் மூலம் கட்டப்பட்டுள்ள அடுக்குமாடி குடியிருப்புகளில் சுமார் நாற்பத்தி ஏழு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் கழிப்பிட வசதி செய்து கொடுக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்வு நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் கலந்து கொண்டு பணிகளை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். இதேபோல் அடுக்குமாடி குடியிருப்புகளில் படிக்கட்டு அறையில் உள்ள மின் பரிவர்த்தனை பெட்டிக்கான மின்சார அறையை முப்பத்தி ஒரு லட்சத்து தொண்ணூறாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் விரிவாக்கம் செய்யும் பணிகளையும் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். இவ்விழாவில் புதுச்சேரி குடிசை மாற்று வாரிய செயற்பொறியாளர் ரவிச்சந்திரன், உதவி பொறியாளர் அனில்குமார், இளநிலை பொறியாளர் பாஸ்கரன் மற்றும் ஒப்பந்ததாரர் பாஸ்கரன் மற்றும் நிர்வாகிகள், குடியிருப்பு வாசிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் கட்சியின் சீரமைப்புகள் விரைவுபடுத்தப்படும். விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவன் தகவல். கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறப்பு. உற்சாகத்துடன் பள்ளிக்கு வந்த மாணவர்கள். தென்னிந்திய அளவிலான டென்னிஸ் போட்டி பரிசளிப்பு விழா. தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் பரிசுகளை வழங்கினார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.